வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிரஜன், சாண்ட்ரா, திவ்யா இவங்க 3 பேருக்கு தான் பயம், எனக்கெல்லாம் எந்த பயமும் கிடையாது அப்படின்ற மாதிரி எஃப்ஜே சொல்கிறாரு. எதுக்காக சொன்னார், யார்கிட்ட சொன்னாங்க அப்படின்றத டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். லாஸ்ட் வீக் அவரோட கேப்டன்சி சூப்பராக இருந்ததுன்ற ஒரே லைனோட அவரோட கேப்டன்சி வந்து டிஸ்கஷனை வந்து முடிச்சிட்டாரு விஜய் சேதுபதி சார். அதுவே வந்து ஒரு பெரிய கான்ஃபிடென்ட்டாக வந்து அவருக்கு கொடுத்துருக்கோம். அவருக்கு வந்து இன்னும் வந்து அவரோட கேமை இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கான ஒரு அந்த ஒன்லைனாக அது இருந்தது அப்படின்னே சொல்லலாம் எஃப்ஜேக்கு. ஸோ எஃப்ஜே வந்து yes I am clear on my path அப்படின்ற மாதிரி அவர் வந்து கிளாரிட்டியாக அவரோட கேமை விளையாடுறாரு. ஸோ இந்த ஒரு டிஸ்கஷன் வந்து போது கார்டன் ஏரியாவில் சபரி, வியானா அந்த எஃப்ஜே. வியானா வந்து ஒரு விஷயம் வந்து கேட்பாங்க. அப்போ சாண்ட்ராவை பற்றி ஒரு விஷயத்த சபரி வந்து சொல்லுவாங்க, இந்த மாதிரி பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு. உடனே எஃப்ஜே வந்து சபரியை பார்த்து என்ன பயமா அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. சேச்சா அப்படியெல்லாம் இல்லையா அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆமாம் அப்படின்னு ஒன்று வியானா கேட்பாங்க, என்ன பயம் விஜய் எஃப்ஜேக்கா அப்படின்னா, இல்லை இல்லை எஃப்ஜே வந்து சொல்லுவார், எனக்கெல்லாம் ஒன்றும் பயம் இல்லை, அவங்களுக்கு தான் பயம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லுவார். என்னென்னா அவங்க தான் பயத்தில் எல்லார்கிட்டையும் போய் பின்னாடி பேசாத பின்னாடி பேசாத அப்படின்ற மாதிரி பயத்தில் சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி சொல்லிவிட்டு இப்போ அவங்க தான் எல்லார் பின்னாடியும் போய் பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லி அந்த பயம் வந்து அவங்களுக்கு தான் இருக்குது, எனக்கு இல்லை அப்படின்றத வந்து வியானா கிட்ட வந்து சொல்லுவாங்க. உடனே சபரி வந்து ஃபன்னாக ஒரு எலமெண்ட்டை வந்து ஆட் பண்ணுவார். அவன் 2 பேருக்கு தான் வந்து பயப்படுவான் அப்படின்னோடனே யாருக்கு அப்படின்ற மாதிரி வியானா கேட்பாங்க. எஃப்ஜே அப்படின்னோடனே எஃப்ஜே வந்து கத்தி படத்தில் விஜய் வந்து கழுத்தில் முகத்தில் கையை வச்சு இப்படி ஒரு மேனரிசம் பண்ணியிருப்பார், அதை வந்து பண்ணுவார் எஃப்ஜே. ஸோ இது மாதிரி லைக் ஐ மீன் இந்த வாரத்துக்கு அப்புறம் like Prajan, Sandra and then Divya அவங்க இதே மாதிரி போன வாரம் மாதிரியே ஒரு கேமை விளாண்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக எல்லாரோட ஹேட்டட்லேயும் மாட்டி லைக் நாமினேஷனில் மாட்டி கண்டிப்பாக யாராவது ஒருத்தர் வெளியே போகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக அவங்களுக்கு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். பட் அவங்க கேமை சேஞ்ச் பண்ணிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக மற்ற எல்லாருக்குமே வந்து ஒரு டஃப் ஃபைட் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.